அஞ்சு பக்தி தொழுகிறேன் சதக்கா செய்கிறேன் ரமதாருடைய மாதத்திலே நுன்பு வைக்கிறேன் என்றால் எனக்கு சொர்க்கம் தான் பான் எல்லாரும் தன்னை அறியாமலே என்னிக் கொண்டிருக்கிறோம் நரகத்திற்கு நான் போவேன் என்றால் யாராவது இந்த பூமியிலே பாவம் செய்வார்களா என்ன எண்ணம் சொர்க்கம் நான் செல்ல போகிறேன் அதற்கு இந்த பூமியிலே வாழ்கிறேன் இருந்தாலும் எனக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் உங்களுடைய தீர்ப்பு என்னுடைய தீர்ப்பு எப்படி எனக்கு தெரியாது அதிகாரம் எனக்கு இல்லை சர்வ சாதாரணமாக அவனை எடை போடுகிறான் அல்லது பிறரை எடை போடுகிறான் எப்படி அவரை எடை போடுகிறான் அல்லது பிறரை எடை போடுகிறான் இன்டர்நெட்டை தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள் இப்போது தற்காலிகத்தில் இந்த பேஸ்புக்கை எல்லாம் ஓபன் செய்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவரை காப்பிலாக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முஸ்லி காக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முனாஃபி காக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் இவர்களாகவே அவனை பாதை என்று சொல்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை நரகவாதி என்று பட்டம் சுமத்துகிறார்கள் مسلم سموغة تودي رضي الله عنه أبدا رضي الله عنه أبدا تلء الله إيشا ورجله الله القرآن ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات الله الله رب العالمين تيندرت அல்லாஹ் வேதத்தை சுமப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த வாரிசுதாரங்கள் அவர்களில் அல்லாஹ் அநியாயக்காரர்களும் இருக்கிறார்கள் நெடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள் நன்மையிலே போட்டி போடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்கிற அனைவர்கள் யார் ஐஷா ரதி அல்லாஹ்னு சொன்னார்கள் கல்யா புனை குல்லு ஹூஃபில் ஜென்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த தன்மையில் உள்ளவர்கள் எல்லோரும் சொர்க்கவாதிகள் சொர்க்கவாதிகள் அம்ம சாபே கோபில் சைராஜ் நன்மையில் பக்கம் விரையக்கூடியவர்கள் யாரென்றால்

ரசூலுடைய மனைவி சொல்லுகிறார்கள் உம்மாத்து மூமின்களுடைய தாய் சொல்லுகிறார்கள் தன்னை ஆனால் என் ஈமானை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் என் அமல்களை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் என் செயல்பாடுகளை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலிவசல்ல சொன்னார்கள் கடுகளவு அந்த அளவு கடுகளவு யாருடைய உள்ளத்திலே பெருமை வந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் செல்ல முடியாது அவர் சொர்க்கம் செல்ல முடியாது யார் ரம்பி சொல்லுங்க யார் அன்பி சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறார் ஃபலா துசக்கோ அன்ஃபுசக்கோ அலம் பிமணித்தக்கா உங்களை நீங்களே பரிசோதித்து உங்களை நீங்களே சுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அல்லாஹதான் அறிந்தவன் உங்களிலே யார் அல்லாஹை அதிகம் அஞ்சியவர்கள் என்று

அவன் முனாஃபிர் அவன் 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 தொழுகை இல்லாதவன் அவன் வணக்க வழிபாட்டிலே சரி இல்லாதவன் அவன் ஹராமிலே இருப்பவன் அவன் அந்த பாவத்தை செய்தவன் நான் அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக